அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, விஷயத்தில் வெளி விஷயங்கள், அதாவது வெளி விஷயங்களில் இருக்கும் அழகு, சுவை, நறுமணம், ஸ்பரிசத்தில் இருக்கும் ஹார்ட்னஸ், சாஃப்ட்னஸ் அப்படிங்கிற அந்த விஷயங்களில் சுகம் இல்லை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ண முடியுமா? அப்ப எங்கதான் சுகம் இருக்கு அப்படிங்கிறது கேள்வி. ஸோ வெளி விஷயங்களில் சுகம் இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய நிறைய உதாரணங்களை நம்ம சொல்லிட்டு தான் வர்றோம். இப்போ பொதுவாக ஒரு உதாரணம் சொல்லுவோம். எடுத்தவொடனே ஒரே விஷயம் காலங்கள் மாறும்போது சுவை மாறுகின்றன. அப்ப காலங்கள் மாறும்போது சுவை மாறுகின்றன. அப்போ ஒரு நேரத்துல அனுபவித்த சுகம் அதுவே கொஞ்சம் காலம் தள்ளி அனுபவிக்கும் போது சுகம் வேறையா இருக்கு. காதலி சுகமாக இருக்கிறாள், கொஞ்சம் தள்ளி மனைவியான பெண்ணு அதே காதலி தான் சுகம் தெரிவதில்லை அப்படின்னு வருது. அப்போ அதே ஒரே விஷயம்தான் எனக்கு சுவையாக தெரிந்தது, பின்பு சுவையாக தெரியவில்லை. சரி, காலம் மாறாமலேயே அனுபவித்து கொண்டிருக்கும் போதே ஒரு லட்டு, ஆஹா சூப்பர் அப்படி பயங்கர டேஸ்டா தெரியுது, அப்படியே சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட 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 என்ன ஆகுதுன்னா திகட்டுது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்பே வந்துடுது. அப்போ ஒரே நேரத்துல முதல்ல சுகம், கடைசியில வெறுப்பை தருது லட்டு. அப்ப லட்டுல தான் சுகம் இருக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணா அனுபவித்த அந்த வினாடி சுகம் வெறுப்பாக மாறுதுல்ல அந்த வினாடி. அப்ப அது வெறுப்பு இல்லை, அது வெறுப்பாக மாறுது. அப்படி பார்க்கும்போது விஷயத்துல சுகம் இல்லை, எங்கேயோ இருக்கு அந்த சுகம், அதை தான் கண்டுபிடிக்கணும். விஷயத்துல துளி கூட இல்லை, இருந்திருந்தா வந்திருக்கணுமே அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு சுகத்தை சொல்லுவான், மின்னல் வெளிச்சம் மாதிரி சட்டார்னு ஃபிளாஷ் ஆச்சு. மின்னல் வெளிச்சம் மாதிரி யாருக்கு ஃபிளாஷ் ஆகுன்னா எல்லாத்துக்கும் ஃபிளாஷ் ஆகுது. எவனுக்கு ஃபிளாஷ் ஆகுதுன்னு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, யார் காய்ஞ்சு போய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் மின்னல் வெளிச்சம் வருது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் அப்படியே அக்னி நட்சத்திர வெயில்ல வாட்டி வதங்கி அப்படியே பயங்கரமா வெக்கையில இருக்கும்போது அவனை ஏசி ரூமுக்குள்ள கொண்டு போனா கப்புன்னு ஒரு மின்னல் வெளிச்சம் வரும். அதே ஊட்டிக்குள்ள இருக்கிறவனுக்கு ஏசி ரூமுக்குள்ள கூட்டு போனா அந்த மின்னல் வெளிச்சம் வராது. அதான் ஒவ்வொருத்தருக்கும் மாறுது. ஏன்னா இப்ப மின்னல் வெளிச்சம் சுகம் அப்படிங்கிறது அது சுகம் இல்ல, வெயிலிலே வாடி வதங்கியது தீர்கிறது, துக்க நிவாரணியே இவன் சுகம் நினைச்சிட்டான்.
அது சுகம் அல்ல. அதான் பிரச்சனையே. ஸோ துக்கத்துல இருந்தவனுக்கு தான் அது மின்னல் வெளிச்சம் தெரியுது, துக்கத்துல இல்லாதவனுக்கு அது மின்னல் வெளிச்சமா தெரியல. பெண்களையே பார்க்காமல் காய்ந்து போய் இருக்கிறவனுக்கு திடீர்னு பீச்ல வந்து பெண்களை பார்த்துட்டானா எக்ஸைட் ஆகி நிலைகால் தெரியாம எங்கேயோ ஒரு மின்னல் வெளிச்சம் மாதிரி மேல போறான்னா அவன் காய்ந்து போயிருக்கிறான். அப்ப அந்த காய்ந்து போனது கம்மியாகுது, அதன் விளைவு இதை சுகம்னு சொல்றான். அதே இடத்துல ஒருத்தன் வந்து நல்லா பெண்களுடன் பழகி கொண்டிருப்பான்னு பார்த்தா நார்மலா பார்க்கறான். அப்போ அது நார்மலா மின்னல் வெளிச்சமான்னு முடிவு செய்யறது யாருன்னா அந்த விஷயம் அல்ல. அந்த மின்னல் வெளிச்சத்திலும் அவனுடைய மனம் பாங்கு, அவன் காய்ந்து போயிருக்கிறானா நிறைவாக இருக்கிறானா அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து மின்னல் வெளிச்சமாக காட்டப்படுகிறது. ரொம்ப சிம்பிள். மின்னல் வெளிச்சம் டைரக்ட் எக்ஸாம்பிளே எடுத்துக்கிறோம். இருட்டில் இருக்கும்போதுதான் மின்னல் வெளிச்சம் கண்ணை கூசும். ஒருத்தன் கேள்வி கேட்கறான், மின்னல் வெளிச்சம் கண்ணை கூசுமா அப்படின்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கூசும் அப்படிம்போம். தவறு ஆன்சர். மின்னல் வெளிச்சம் கண்ணை கூசாது பகலிலே. ஏன்னா பகல்ல மின்னல் வெளிச்சமே கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நான் இருக்கிறது சூரிய வெளிச்சத்துல. அப்ப நான் சூரிய வெளிச்சத்துல இருக்கும்போது மின்னல் வெளிச்சம் டம்மியாகுது. அதுவே நான் இருட்டுல இருந்தேன்னா மின்னல் வெளிச்சம் பயங்கர பிரகாசமாக தெரிகிறது. அப்போ உண்மையில மின்னல் வெளிச்சம் என்னடான்னு பார்த்தா உண்மையில மின்னல் வெளிச்சம் ஒண்ணும் இல்லை. ஸோ நான் இருட்டுல இருந்தா அது பிரகாசமா தெரியும், நான் வெளிச்சத்துல இருந்தா அது டம்மியா தெரியும். அப்ப என்னுடைய இருட்டு அது பிரகாசமாக காட்டியது, என்னுடைய வெளிச்சம் அது டம்மியாக காட்டியதே ஒழிய மின்னல் வெளிச்சம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. அது எந்த விதத்திலும் என்னை சம்பந்தப்படாமல் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஒரு டீ கிளாஸ்ல டீ சாப்பிட்றார். செம்ம டேஸ்ட் சார், சூப்பர் சார், எங்க சார் வாங்கினீங்க டீ, எந்த கடை, ஆஹா சூப்பர். 2 சிப்பு சாப்பிட்ட உடனே சர்க்கரையை வாயில போட்டு மீண்டும் அந்த டீயை கொடுக்க சொன்னோம்னா டீயில் சுவை தெரியவில்லை. நாக்கு நல்லா தான் இருக்கு, ஊறுகாய் வச்சா நாக்கு வேலை பார்க்குது. ஸோ அப்போ நாக்கு நல்லா இருக்கு, டீ நல்லா இருக்கு, சுவை தெரிந்த வினாடி மறு வினாடி சுவை துப்புரவா இல்லை. அப்ப விஷயத்தில் சுகம் இருக்குன்னா சுகம் இருக்கணும்ல. அப்ப விஷயம் அங்க என்னதான் பண்ணுது? விஷயம் ஒண்ணுமே பண்ணல. அப்ப உள்ளே இருந்து ஒன்று இந்த சுவையில் எனக்கு அது காட்டுனா அந்த சுவையாக அது மாறி இருக்கிறது விஷயம். அப்ப விஷயம்ங்கிறது ஒண்ணும் இல்லாத ஒரு திரையாக இருக்கிறது. அதுல என் மனம் எதை ப்ரொஜெக்டராக வைத்து பிரதிபலிக்கிறதோ அது காட்டுகிறது. அது சுகம் என்று அந்த திரையில் நான் பிரதிபலித்தால் அது சுகமாக காட்டும். துக்கம் என்று அந்த திரையில் நான் பிரதிபலித்தால் அது துக்கமாக காட்டும். இங்க திரை என்பது ஒண்ணுமே இல்லாதது.
அதுதான் விஷயம். அதான் ஞானதேவர் ரொம்ப விஷய சுகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின்னல் வெளிச்சத்தை கூட கண்டிப்பார். அது எங்க சுகம் இருக்கு? காணல் நீர்னு சொல்றாங்க. நீரே இல்லாததை எப்படி நீருன்னு சொல்றையோ அப்படி சுகமே இல்லாததை சுகம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அது விஷயம் என்பது ஒரு திரை மாதிரி. உள்ள வந்து டீ நல்லா இருக்கணும், அதான் காய்ந்து போய் இருந்தா அது ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம் அந்த திரையில மின்னல் வெளிச்சம் மாதிரி அப்படியே சுகமாக. உள்ள நிறைவா இருந்தா வேற ஒண்ணு ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த திரையில அனுபவிச்சுக்கிறோம். அப்ப ப்ரொஜெக்ட் பண்ணி அனுபவிப்பது எல்லாமே என்னுடைய மனம். நான் மனம் கூட எனக்கு ஒரு டூலாக இருக்கிறது. ஸோ அப்போ நான் என்னுடைய ப்ரொஜெக்ஷன் தான் விஷயமே ஒழிய மற்றபடி விஷயம் என்பது தனியாக எதுவுமே இல்லை. இதை ஒருமுகப்படுத்தணும்னா நான் ப்ரொஜெக்டரு, ஒரு திரை, திரை கூட இல்லை, லேசர்னு வச்சுக்கோங்க. லேசர் லைட்டுக்கு திரை தேவையில்லை, ஆகாயமே போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தன்னுள்ளே இருந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதை சுகமாக இல்லை, தன்னுள்ளே இருந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி துக்கமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஆழமாக ஆராய்ஞ்சு பார்த்தால் அங்கே விஷயம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியும். அதுதான் இது இந்த எக்ஸாம்பிள் சொல்லலாம். விஷயம் ஒண்ணும் இல்லை எப்படிப்பா அப்படின்னா, விஷயம் கண் முன்னாடி இருக்கும், இவன் கண்ணே தெரியாது. ஏன்னா இவன் மனம் அங்கே இல்லை. அப்ப இவன் அதை பார்க்காத வரைக்கும், இவன் அதை உருவம் கொடுக்காத வரைக்கும், இவன் அதை ப்ரொஜெக்ட் பண்ணாத வரைக்கும் அது இவனுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி அப்ப விஷயம் இருந்தால் தெரியணும்ல. கண்ணு திறந்துதான் இருக்கு, விஷயம் இருக்கு. ஏன்னா கண்களே விஷயமாகி விட்டது. நாக்கு வந்து என்ன சொல்றது, எப்படி அதை சொல்லுதோ அப்படி மாறி போயிருக்கு. உண்மையை காட்டல நாக்கு. உண்மையில் டீ வந்து சுவையா சுவையில நாக்கு தெரியாது. ஏன்னா நாக்கை இயக்குறது உள்ள இருக்கிறவன். அவன் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண சொல்றானோ அப்படி எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படிதான் இங்கே நடக்குது என்பதை புரிந்து கொண்டால், விஷயத்தில் சுகம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அனைத்தும் என்னுடைய ப்ரொஜெக்ஷன் சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு நிறைவு, அவ்வளோ பெரிய ஒரு சுதந்திரம். ஏன்னா நான் எப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா விஷயம் ஒன்றும் இல்லையே. அப்போ பயம், பதட்டம், டென்ஷன், எரிச்சல், விருப்பு வெறுப்பு, ஏக்கம் எதுவுமே அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே என்னுடைய ப்ரொஜெக்ஷன் தானே. நான் ஏன் தேவையில்லாம அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி என்னுடைய ப்ரொஜெக்ஷனை பார்த்து நானே ஏன் கஷ்டப்பட்டுக்கணும் அப்படிங்கிறதை புரிந்து கொண்டால், அப்ப என்னுடைய ப்ரொஜெக்ஷன் எல்லாமே எல்லாமே என்னுடைய ப்ரொஜெக்ஷன் எல்லாமே நான் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும். இல்லை எல்லாமே என்னுடைய மனதின் பிரதிபலிப்பு அப்படின்னு வரும்போது அதை மாயையாக பார்த்து சூப்பரா எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி, அப்படி தானாக ப்ரொஜெக்ட் ஆனாலும் அது என்னுடைய ப்ரொஜெக்ஷன் தான், அதுல ஒன்றும் இல்லை அப்படின்னு அதை வேடிக்கை பார்த்து சந்தோஷமாக கடந்து சென்றால் விஷயத்தை சூப்பரா அனுபவிக்கலாம். ஏன்னா நம்முடைய ப்ரொஜெக்ஷன் நம்ம அனுபவிக்காம யார் அனுபவிக்க, நம்முடைய நிழலை நாம் அனுபவிக்காமல் யார் அனுபவிக்க? ஸோ சூப்பரா அனுபவிக்கலாம். அப்படி இல்லாம விஷயம் நம்முடைய ப்ரொஜெக்ஷன்னே அறியாம ஏதோ விஷயத்துல சுகம் இருக்குன்னு போனா ஏமாந்துருவான்னு அங்க இல்லையே.
அதுதான் ஒண்ணுமே இல்லையே. காணல் நீரை தேடி அதனால் தாகம் தீர்த்து விடலாம் என்று சென்று போறவன் பாது இருக்கும். சார் அது கண்டிப்பா தீராது. அப்ப கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்கணும். அப்ப இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்னா நம்முடைய ப்ரொஜெக்ஷன் தானா அது அப்படின்னு ஒரு நிறைவு வந்துடும். ஓ, எல்லாம் எனக்குள்ளதான் இருக்கா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்போது சூப்பரா என்னுடைய ப்ரொஜெக்ஷனை சூப்பரா அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.